என் அழகான நீலப் புடவையுடன் உங்கள் பார்வையை மெல்லிய மடல்களில் மிதக்க விடுகிறேன். மீண்டும் அந்த மல்லிகை பூ என் தலையில் புதைந்து இருக்கிறது. உங்கள் மனதில் ஒரு இனிய எண்ணத்தை நாளைக்கு கொண்டு வருமா? இந்த பிரம்மாண்டமான நெக்லஸும் கடல் நீல ரேணுவாலான ஜிமிக்கிகளும் எனக்கு சென்று கொண்டிருக்கிறதா என்று உங்கள் அருகிலும் பார்க்க விரும்புகிறேன். ஊட்டமும் வண்ணமும் அழகே உங்கள் கண்களில் படம் வரைபவை தருகிறது. மெல்லிய மேக்கப்பில் நான் புகலிடுவதால் என்னை அழகாக உணரவும் விதைக்கிறது. தந்து அவ்வப்போது நான் உங்களுடன் பகிர என்னைப் போலவே உங்கள் அழகையும் பங்கிடுங்கள். என் ஒளிந்து இருக்கும் ஆபரணங்களும் சின்மது இந்த தருணங்களும் உங்களின் நினைவுகளை இனிமையாக நிறுத்தட்டும். ஃபேஸ்புக்கில் காட்டப்படும் அந்த அன்பான அர்த்தங்கள் வீட்ல நமக்கு அடிக்கடி மறக்கப்பட்டவை. அன்பு மற்றும் கவனிப்பு இடைவெளியில் சொல்லப்படுவது போல் இருக்காது. அது வீட்டின் சுவர்களுக்குள் வாழ வேண்டும். அன்று நடந்த சண்டை கட்டங்களில் கவனம் செலுத்தாமல் இன்று குடும்பத்துடன் உரையாடுவதில் பலம் தவிருங்கள். வாழ்க்கை கெட்டுப்போகும் முகத்தை சிரிக்க வைத்து முகமாகவே பால் வாங்கிக் கொண்டு வர வேண்டும் என்று பலரால் சொல்லப்படுகிறது. உண்மையில் வீட்டின் சிறிய சின்ன விஷயங்களின் விலை குறைவல்ல. அந்த கையில் இருக்கும் ட்ரெஸ்ஸின் பின்பக்கம் இருக்கும் அன்பை எல்லாம் அருக்களில் பார்க்க வேண்டும். மேலும் நாம் பசிக்காது இருக்கிறோம் என்றாலும் அன்பே என்கிற வார்த்தைகளின் பின்னால் உள்ள உண்மை வெளிப்பட வேண்டும். கடைசி நிலவரம் என்பது ஒருவரின் மனதில் இருக்கும் அன்பை புரிந்து கொண்டு அதை வெளிப்படுத்துவதுதான் வாழ்க்கையின் உண்மையான சுகம். அமுதா சந்ததி அறிந்த ஒரு விபச்சாரி தனக்கு திறமையானது அனைத்தை பெற்றாள். அவள் நகரத்திற்குள் மறைமுகமாக தகவல்களை பரிமாறிக்கொண்டு பல்வேறு குழுக்களிடமிருந்து சப்தங்களை பெறுவது அக்காலத்துக்கே அனுகூலமாகியிருந்தது. ஒரு கத்துக்காரனின் வாயில் அவள் குறிப்பிட்டிருந்ததெல்லாம் விரும்பிய வித்தியாசங்கள் காணப்பட்டது. பிரதான வாய்க்கால் வீட்டு ஆட்டனும் அதன் உலக்கை தோன்றியதில் ஒளிர்ந்தது. இவன் கேள்விக்கு ஏற்ப விபச்சாரி ஒருவரின் ஊருக்கான உறவுகளை பேணுவது அவளை விடாது என்பதில் சந்தேகமில்லை. அமுதாவை பிடிக்க விரும்பும் நபர்கள் அவளது வேடங்களை பலருக்கு காண்பதற்கு அழைத்துச் செல்லக்கூடிய தேடுதலில் ஈடுபடுகின்றனர். விசாரணையின் முடிவில் இந்த விபச்சாரி நாடு கடத்தப்படும் போது அத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள் உறுதியாகும் அளவுக்கு எம்மாள் சேரியும் என் உள்ளத்தில் நீண்ட காலம் கொண்டிருக்கும் அந்த நினைவுகளை நினைவூட்டுகிறது. அது எப்போது வந்தது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சிகள் இனி நினைவில் மாறாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக செயல்பட வேண்டும். ஓர் முன்னணி நிலை, எழும்பு முறை அவற்றை மாறா நினைவுகளாக ஆக்கி வைத்திருக்க கனவுகள் வீட்டினால் வாழ்க்கையில் அடிக்கடி மாறுபடும் வயதை உணர்வது மிக மிக இழப்பானது. ஆனால் மாறாத ஒரு உண்மையாக எப்போதும் இந்த அனுபவங்களை மறக்க மாட்டேன். நீயும் நானும் இன்று செல்லாத வரிகளை நடக்கின்றோம். நாளைக்கு மாற்றத்திற்கு முன்னர் மீண்டும் ஒரு முறை நினைவில் கொள்ள வேண்டும். இப்பொழுது இதற்கான விஷயங்களை இன்னும் இனிதாக செய்வதற்காக நினைக்கிறேன். இது என்றால் என்னின் போது எனக்கும் நீக்கும் தொடர்பு ஊறுமாற்றம் செய்யும் மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இதில் என் உணவு பழக்கங்களுக்கான தாக்கங்கள் மிக முக்கியமானவை. அவர்கள் கனியான போது நான் என்னை மீண்டும் காரணமா ஆக்க முடிகிறது. இடைவெளி மற்றும் ஆசையை வலுப்படுத்தும் காரியங்களை தீர்மானிக்க வேண்டும். அதற்காக உருப்பிடத்தில் தினசரி உணவுகளை சேர்க்கவும் எந்த ஒரு வியாபாரத்தை இழக்கக்கூடாது. போதுமான நெருக்கடியுடன் அந்த உண்மைகளை அனுபவிக்க முன்னேற்றம் வரவேற்க இருக்கிறேன்.